நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 8ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 16 நுண்ணுயிரிகள். 16.2 பாக்டீரியா. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 16.2 பாக்டீரியா. பாக்டீரியங்கள் ஒரு செல்லாலான புரோகேரியோட்டுகள் ஆகும். அதாவது உட்கரு அற்ற உயிரினமான புரோகேரியோட்டுகள் ஆகும். இவை பூமியின் மீது முதன் முதலில் தோன்றிய வாழும் உயிரினமாக கருதப்படுகின்றன. வகைப்பாட்டியலில் மொனீரா என்னும் உலகத்தின் கீழ் இவை இடம்பெற்றுள்ளன. பாக்டீரியாவை பற்றிய படிப்பு பாக்டீரியாலஜி எனப்படுகிறது. பாக்டீரியாக்கள் 1 முதல் 5 மைக்ரோமீட்டர் அளவுடையவை. சுவாசத்தின் அடிப்படையில் இவை இரண்டு வகைப்படும். அவைகள் காற்று சுவாச பாக்டீரியா, அதாவது சுவாசத்திற்கு ஆக்சிஜன் தேவைப்படுகின்ற பாக்டீரியா. இன்னொன்று காற்றில்லா சுவாச பாக்டீரியா, அதாவது சுவாசத்திற்கு ஆக்சிஜன் தேவைப்படாத பாக்டீரியாக்கள். பாக்டீரிய செல்லின் அமைப்பு. பாக்டீரியா செல் சுவர் எனப்படும் வெளி அடுக்கினை கொண்டுள்ளது. உட்கரு பொருட்கள் நியூக்ளியாய்டு என குறிப்பிடப்படுகின்றன. இவற்றில் உட்கரு சவ் காணப்படுவதில்லை. சைட்டோபிளாசத்தில் பிளாஸ்மிட் என அழைக்கப்படும் கூடுதல் குரோமோசோமல் டிஎன்ஏக்கள் காணப்படுகின்றன. இதில் புரதச் சேர்க்கையானது 70S வகை ரைபோசோம்களால் நடைபெறுகிறது. பிற செல் நுண்ணுறுப்புகள் காணப்படுவதில்லை. அதாவது மைட்டோகாண்ட்ரியா, கோல்கை உடலம், என்டோபிளாச வலைப்பின்னல் போன்ற பிற நுண்ணுறுப்புகள் காணப்படுவதில்லை. பாக்டீரியாவில் கச இழையினால் இடப்பெயர்ச்சி நடைபெறுகிறது. செல் வடிவத்தை பொறுத்து பாக்டீரியாக்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அவைகள் பேசில்லை, அதாவது கோல் வடிவ பாக்டீரியா. எடுத்துக்காட்டு பேசில்லஸ் ஆந்த்ராசிஸ்.
அடுத்து ஸ்பைரில்லா, அதாவது சுருள் வடிவ பாக்டீரியா. எடுத்துக்காட்டு ஹெலிகோபாக்டர் பைலோரி. அடுத்து காக்கை, அதாவது கோல அல்லது பந்து வடிவ பாக்டீரியா. இவை ஒட்டிக்கொண்டு இணைகளாகவோ, எடுத்துக்காட்டு டிப்ளோகாக்கஸ், அல்லது சங்கிலி வடிவிலோ, எடுத்துக்காட்டு ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், அல்லது கொத்தாகவோ காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டு ஸ்டைபைலோகாக்கஸ். விப்ரியோ, அதாவது கபா வடிவ பாக்டீரியா. எடுத்துக்காட்டு விப்ரியோ காலரா. மேலும் கச இழைகளின் எண்ணிக்கை மற்றும் அமைவிடத்தின் அடிப்படையில் பாக்டீரியங்கள் பல்வேறு வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அதில் ஒற்றை கசையிழை, அதாவது ஒரு முனையில் ஒரு கசையிழை மட்டும் காணப்படும் பாக்டீரியா. எடுத்துக்காட்டு விப்ரியோ காலரா. ஒரு முனை கற்றை கசையிழை பாக்டீரியா, அதாவது கசையிழை ஒரு முனையில் கற்றையாக காணப்படும். எடுத்துக்காட்டு சூடோமோனாஸ். இருமுனை கற்றை கசையிழை பாக்டீரியா, அதாவது கசையிழை இருமுனைகளிலும் கற்றையாக காணப்படுகின்ற பாக்டீரியாக்கள். எடுத்துக்காட்டு ரோடோஸ்பைரில்லம் ரூபரம். சுற்று கசையிழை பாக்டீரியா, அதாவது பாக்டீரியாவின் செல் சுவரை சுற்றி கசையிழை காணப்படுகின்ற பாக்டீரியாக்கள். எடுத்துக்காட்டு ஈகோலை பாக்டீரியா. கசையிழையற்றவை, இவற்றில் கசையிழை காணப்படுவதில்லை. எடுத்துக்காட்டு கொரினி பாக்டீரியம் டிப்தீரியா. பாக்டீரியாக்கள் பல வழிகளில் தமது உணவை பெறுகின்றன. ஒளிச்சேர்க்கை பாக்டீரியங்கள் தங்களது உணவை தாங்களே தயாரித்துக் கொள்கின்றன. எடுத்துக்காட்டு சயனோபாக்டீரியா. அசாதாரண சூழலில் வாழும் பாக்டீரியாக்கள் சூரியனிடமிருந்து கிடைக்கும் ஆற்றலுக்கு பதிலாக வேதி பொருட்களை, அதாவது அமோனியா, ஹைட்ரஜன் சல்பைடு போன்ற வேதிப்பொருட்களை பயன்படுத்தி உணவை தயாரிக்கின்றன. இச்செயல்முறை வேதி தற்சார்பு உணவூட்டம் எனப்படுகிறது. சில வகையான பாக்டீரியங்கள் கூட்டுயிர் வாழ்க்கை முறையை மேற்கொள்கின்றன.
எடுத்துக்காட்டு, மனிதனின் சிறுகுடலில் வாழும் ஈகோலை பாக்டீரியங்கள். பாக்டீரியாக்கள் பிளத்தல் முறையில், அதாவது இரண்டாக பிளத்தல் அல்லது பலவாக பிளத்தல் போன்ற முறையில் இனப்பெருக்கம் செய்கின்றன. அடுத்த வீடியோவில் 16.3 பூஞ்சைகளை பற்றி தெளிவாக காணலாம்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.